அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கார்த்திகை மாதத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, கார்த்திகை மாதத்தில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக இந்த மாதத்தில் முற்பகுதியில் ஆறாம் இடத்திலும் பிற்பகுதியில் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தையும் அதே சமயம் இறுதியில் எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்திலும் நுழைகிறார். சுக்கிரனின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமான ஒரு சூழலை தான் உருவாக்கி கொடுக்கிறது. செவ்வாய் வக்ர கதியில் தனஸ்தானத்தில் திரும்புகிறாருங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் வலம் வர போகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்களை இந்த கார்த்திகை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு உருவாக்கி கொடுப்பதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கார்த்திகை மாதத்தின் சிறப்பான பலன்களை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆறாம் இடத்தில் அமர்கிறாருங்க. பொதுவாகவே சூரியன் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்திற்குள் செல்வது மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் அலைச்சல் சிரமம் பெரிய அளவுல கட்டுக்குள் வரும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் நிறைவான முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் இந்த தருணத்தில் முற்றிலும் தவிடுபடியாகுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதே போன்று மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரித்தாலும் கூட இல்லத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுங்க. பணவரவு திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது நீண்ட மாதமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் விரயத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே சுப செய்திகள் நிறைவாக இந்த மாதம் முழுவதும், கார்த்திகை மாதம் முழுவதுமே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பணிகளை துணிந்து முடிவெடுத்து அவற்றை மிக சிறப்பான முன்னேற்ற பாதையில் நடத்தி செல்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் அமைய போகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிரந்தர வருமானத்தையும் நிரந்தர பணியிடம், நிரந்தர தொழிலிடம் என அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக பெரிய அளவிலாக சந்தித்து வந்த தொல்லைகள், தொந்தரவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். குரு லாபத்தை நோக்கி பயணிப்பதால் அலைச்சல் இல்லாமல் லாபம் படிப்படியாக இந்த மாதம் முழுவதும் உயர்வாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி மிக வலுவாக 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் 9இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி நிறைவாக வரப்போகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிரடியான நல்ல திருப்ப வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உத்தியோக ரீதியாக தடைபட்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல விஷயங்கள் இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியால் தாமாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் அடுக்கடுக்காக பல புதிய ஒப்பந்தங்கள் நிறைவாக கிடைக்குங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கனக்கச்சிதமாக நிறைவேறப் போகிறது. அரசியல் வாழ்வில் இருப்பவர்களுக்கு பல நல்ல திருப்பங்கள் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையே மாற்றி போடக்கூடிய அளவிற்கு ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை சனி பகவான் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது ராகு கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திலும் கேது சுகஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான இடைஞ்சல்கள் வந்தாலும் அதை திறன்பட எதிர்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சுகஸ்தானத்தை கேது வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. செவ்வாய் இந்த தருணத்தில் நீச்சமும் வக்ரமும் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த மாதத்தில் பொதுவாக 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவர் தனஸ்தானத்தில் தான் நீச்சம் பெற்றிருக்கிறார். தற்போது தனஸ்தானத்தில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வக்ரமும் பெற போகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல பெரிய அளவிலான சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. ஆனால் பாக பிரிவினை மற்றும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நடத்தும் போது செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதால் கூடுதல் கவனத்துடன் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும். இல்லையென்றால் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது என்பதை தெல்ல தெளிவாக நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு உறுதியாக எடுத்து காட்டுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது வக்ரம் பெற்று ஜென்மராசியை நோக்கி வரக்கூடிய இந்த தருணத்தில் புதிய முயற்சிகளில் சில மந்தமாக பணிகள் நடைபெறலாம். பொறுமையாக நடைபெறுகிறது என்று துரிதப்படுத்த வேண்டாங்க. பொறுமையாக நடைபெற்றாலும் கூட அவை நேர்த்தியாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அவசரம் படும் போது சில எதிர்பாராத இழப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே நிதானத்துடன் செவ்வாயின் அமைப்பால் அணுக வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் செவ்வாய் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் பொருளாதார ரீதியான வருவாய் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகளும் பல்வேறு வகையான சுப விரயங்களும் சுப நிகழ்ச்சிகளும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இல்லத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது வித்யா காரகரான ராசியின் அதிபதியான புதன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் நேர்கதியிலும் பிற்பகுதியில் அக்ர நிவர்த்தி பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலான சிக்கல்கள் இல்லை. திட்டமிட்ட பணிகளை துல்லியமாக செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உருவாகும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறாருங்க. பிற்பகுதியில் சற்று சாதகமற்ற அமைப்பிற்கு சென்றாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக கொடுக்க போகிறார். எதிர்பார்க்கிறபடி கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி நல்ல செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் முழுவதுமே உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்துமே விலகி மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.